வணக்கம் friends, SM tech info Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு ஆன்லைனில் ஒரு fan ஆர்டர் போட்டாலோ இல்லை ஒரு பெரிய கடையில் இந்த மாதிரி fan வாங்கினாலோ இதை எப்படி நம்ம assemble பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நீங்கள் fan வாங்கிட்டு வந்து இதுக்கு தனியாக எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு ஃபிட் பண்ணியிருப்பீங்க. இப்போ நம்மளே அதை எப்படி வீட்டிலே பண்ணலாம் சிம்பிளாக அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோஸை லைக் பண்ணி பாருங்கள். இப்போது சின்னதாக ஒரு அன்பாக்சிங் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கவரை பிரித்ததும் உள்ள பாட்டம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் கவர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் உள்ளே பார்த்தோம் அப்படின்னா லீஃப் கொடுத்துருக்காங்க. இது 5 லீஃப் இருக்கிற ஒரு இது, இதே 3 இதுவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அது மாதிரி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கப்பு கொடுத்துருக்காங்க. கப்பு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஃபேனை ஃபிட் பண்ணுறதுக்கு தேவையான எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு வாரண்டி கொடுத்துருக்காங்க. வாரண்டி கார்டு 1 இயர் வாரண்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ஃபேனை இறுக்கி பிடிக்கிறதுக்கான பார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை வந்து தொலைச்சிடக்கூடாது, இல்லை டேமேஜ் பண்ணிடக்கூடாது. இது தனியாக வந்து நம்ம கிடைக்காது. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட பிராண்டிங் இதை முன்னாடி வச்சு நம்ம ஃபிட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபிட் பண்ணுறதுக்கு தேவையான ஸ்க்ரூ, அந்த புஷ்ஷு எல்லாமே கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக நமக்கு fan இருக்குது. நம்ம நீங்கள் table fan வாங்கும்போது இப்படி தான் உள்ளே இருக்கும். இதை தான் நம்ம ஃபிட் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும். இதுக்கு தனியாக நம்ம எலக்ட்ரிஷியன்ட்ட கொடுத்து இதை ஃபிட் பண்ணணும். இல்லை கடையில் வாங்கும்போது இந்த மாதிரி சில இதை ஃபிட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆனால் table fan வரும்போது இப்படி தான் இருக்கும். ஸோ வாங்க இதை நம்ம எப்படி ஃபிட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை நம்ம செக் பண்ணிக்கலாம் ஓடுதா அப்படின்னு. பாருங்கள், கரெக்டாக ரொட்டேட் ஆகுது, ஃபேனுமே சுற்றுது, எல்லா பட்டனுமே கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ இப்போ நம்ம இதை assemble பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாட்டத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், பாட்டத்தை கரெக்டான இடத்துல வச்சு ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அது ஸ்க்ரூ மட்டும்தான் போட வேண்டியது இருக்கும். அப்புறம் ரப்பர் புஷ் கொடுத்துருப்பாங்க, அதை கரெக்டாக இடத்துல ப்ளேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பாட்டத்தோட ஒர்க்கு வந்து முடிஞ்சிடும். நம்ம சேனலில் நிறையா ஹோம் அப்ளையன்ஸ் எப்படி சர்வீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியான வீடியோ இருக்கும். Mixie jar, table fan, mobile service, அதுபோக இன்னும் நிறையா யூஸ்ஃபுல் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்குது. டெக்கில் இருக்க நிறையா வீடியோஸ் இருக்குது, அப்லோட் பண்ணியிருக்கேன், இன்னும் பண்ணவும் செய்வேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உள்ளே இருக்க எல்லா வீடியோவும் போய் செக் பண்ணி பாருங்கள். எல்லா வீடியோஸும் லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணி உங்களுக்கான டவுட்டை வந்து கிளியர் பண்ணி விடுதேன். ஸோ எல்லா வீடியோவும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸை லைக் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போது ரப்பர் புஷ்ஷு கொடுத்துருப்பாங்க. அதை அதாவது இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா க்ரிப்பாக நின்றுக்கிடும் ஃபேனு. ஸோ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். ஒரு ஆம்பிளிஃபையரை நம்ம எப்படி assemble பண்ணலாம், அந்த ஆம்பிளிஃபையரில் என்னென்ன போர்டெலாம் இருக்குது, அது எப்படிலாம் ஒர்க் ஆகுங்கிறத பற்றியான ரிவ்யூ, அன்பாக்சிங் எல்லாம் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ரெண்டு பார்ட்டு தான் ரொம்ப முக்கியம். இதுதான் லீஃபு கவர் எல்லாத்தையும் மோட்டரோட நல்லா இருக்கா ஃபிக்ஸ் பண்ணி விடும். பேக் கவரையுமே இருக்கா பிடிக்கிறதுக்கு இதுதான் யூஸாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு பார்ட்டை வந்து டேமேஜ் பண்ணிடவோ தொலைச்சிடவோ கூடாது. ஸோ கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கான ஸ்க்ரூ வந்து மோட்டர்லேயே இருக்கும். அதை எடுத்துகிட்டு இப்போ அந்த பார்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது பேக்கில் இருக்க கப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கப்பை ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி லாக் இருக்கும். ஸோ அது அந்தந்த இடத்துல இருக்க லாக்கை கரெக்டாக பார்த்துட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணோம், கொஞ்சம் டைட் பண்ணோம் அப்படின்னா கப்பு வந்து ஃபிக்ஸ் ஆயிரும். ஸோ பாருங்கள், நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது பேக் கவரை அதோட இடத்துல ப்ளேஸ் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், பேக் கவரை வச்சுட்டு அந்த ரெண்டு பார்ட்டில் ஒன்றை வந்து அங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது உள்ள எடுத்து பேக் கவரை நல்லா டைட் பண்ணிக்கலாம்.
பேக் கவரை வந்து நல்லா டைட் பண்ணியாச்சு. இப்போ லீஃப் எடுத்து அதோட இடத்துல ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லீஃப் வந்து 5லேயும் வரும், 3லேயும் வரும். ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை டைட் பண்ணுறதுக்கு லீஃப் எந்த பக்கமாக சுற்றணுமோ அதுக்கு ஆப்போசிட் சைடு திருக்கணும் அப்படின்னா டைட் ஆயிரும். ஸோ பாருங்கள், லீஃப் எந்த பக்கம் இருக்குது அப்படிங்கிறத சுற்ற விட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் டைட் பண்ணோம் அப்படின்னா லீஃப் வந்து நல்லா இருக்கா பிடிச்சிக்கிடும். பேக்கில் இருக்க நாப்பை வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ஃபேனை வந்து ரொட்டேட் பண்ணுறதுக்கு, ரொட்டேஷனை நிப்பாட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஃப்ரண்ட் கவரை மாட்டுறதுக்கு முன்னாடி அந்த பிராண்டிங்க்கு ஒரு பிளேட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நட்டு வச்சு கொஞ்சம் டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் கவரை மாற்றணும். சில ஃபேனுக்கு அதே ஃபிக்ஸ் பண்ணி வந்திருக்கும், சில ஃபேனுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பாருங்கள், இப்போ ஸ்டாபை வந்து கரெக்டாக அதோட இடத்துல வச்சுட்டு ஃப்ரண்ட் கவரை ஃபிக்ஸ் பண்ணி டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா fan வந்து நமக்கு ரெடி ஆயிரும். ஸோ பாருங்கள், நம்ம இப்போ ஸ்டாபை வந்து டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி மோட்டரை போட்டு செக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு fan வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டேபிள் ஃபேனை எப்படி assemble பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே மாதிரி டேபிள் ஃபேனில் என்னென்ன சர்வீஸ் வரும், அதை எப்படிலாம் பார்க்கலாங்கிறத வீடியோலாம் நம்ம சேனலில் இருக்குது. டேபிள் ஃபேன் மட்டும் இல்லாமல் நிறையா home appliances, mobile service, amplifier அசம்பிளில் நிறையா வீடியோ இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.